ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். சிவராமன் வந்து செமையாக வந்து கோவப்படுறாங்க. நாங்கள் பணத்தை வந்து கேட்குறோம், கொடுக்க போறியா இல்லையா? பார்வதி கொஞ்ச நேரமாக வந்து சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, பணத்தை வந்து காணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கும் என்ன பண்ணணும் எது பண்ணுன்னு தெரில. என்னடி கோயில் நகையை வந்து மகாலிங்கத்துக்கிட்ட நீ தானே கொடுத்த, அதே மாதிரி இந்த வாட்டியே நீ பணத்தை வந்து எடுத்து வச்சுக்கிட்டியா, இல்லை உன் மாமா கிட்ட வந்து கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. என்னங்க சொன்னீங்க, இந்த வாட்டி நான்லாம் எதுவும் கொடுக்கவே இல்லைன்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. இருப்பினும் அவங்களால வந்து சமாளிக்க முடியல பத்மானால். அப்படியே வந்து சிவராமன் மாட்டுக்கு அடிக்கலான்னு வராங்க. அடிக்கலான்னு வந்தோடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம பத்மா. ஏண்டா தம்பி இப்படியெல்லாம் வந்து கோவப்பட்டுட்டு இருக்க, இவ உன்னோட பொண்டாட்டி தானடா, இவளுக்கு இல்லாத உரிமையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அக்கா எந்தெந்த இடத்துல வந்து விட்டு கொடுத்து போகணுமோ அந்தந்த இடத்துல தான் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து பேசுகிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, கரெக்டாக நீ தான் பண்ணியிருக்க. ஆமாங்க நான் தான் மகாலிங்கத்துக்கிட்ட கொடுத்தேங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. அப்படியா, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போயிடு, இந்த வீட்டில் நீ இருந்தேன்னு வச்சுக்கிய நான் உன்னை சும்மா விட மாட்டேன். ரமணி பாட்டி வந்து கேட்குறாங்க, கோயில் நகையை இவ தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாளா? ஆமாம்மா, இதனால தான் அண்ணன் வந்து உள்ளே இருந்துட்டு வர மாதிரி போச்சு. அண்ணன் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, இது மாதிரிலாம் நீ பார்வதியை மாட்டி விட வேணான்னு. மாயா தான் புத்திசாலித்தனமாக வந்து எல்லா பிரச்சனையும் வந்து சமாளித்தா, அவள் இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. மாயா நீதாம்மா நம்மளோட குலசாமியே, நீ மட்டும் இல்லைன்னா ரகுராம் வந்து வெளியில் வந்து கொண்டு வந்திருக்க முடியாதுல்ல. இந்த விஷயம் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருது மாயா பற்றின இருக்கிற விஷயம்லாம். உடனே எல்லாரும் வந்து மாயாவை பெருமிதமாக வந்து பார்க்குறாங்க. மாயா வந்து வெளியில் வந்து நடந்துக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் எல்லாமே வந்து நன்மையாக தான் இருக்கும். ஆனால் இந்த பத்மாவும் பார்வதியும் இருக்காங்களே, எப்போ தான் வந்து குழி பறிக்கலான்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மணியை வந்து அவங்க பங்குக்கு வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இவ மட்டும் இருக்க மாட்டா, பார்வதி மட்டும், என்னோட பொண்டாட்டியும் வந்து சம்மந்தம் பட்டிருப்பா, என்ன ஏதாவது இதில் வந்து தில்லுமுள்ளு விளையாட்டு வந்து விளையாண்டு பார்த்தியா அப்படின்னு சொல்லி மணி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே எதுவும் சமாளிக்க முடியல. சிவராமன் அடிக்கிற மாதிரி வந்தோடனே, ஆமாம் இதுக்கு பின்னாடி இருக்கிறது முக்கியமான காரணம் வந்து இவங்க தான், பத்மா தான், மாயா வீட்டை விட்டு துரத்த தான் வந்து லிங்கத்துக்கிட்ட வந்து பணம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து, ஓ குடும்பமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சதியாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கியா, அந்த லிங்கத்துக்கிட்ட ஆல்ரெடி நீ கொடுத்த விஷயம்லாம் எனக்கு நல்லா தெரிஞ்சதுனால தான் வெளு வெளுன்னு வெளுத்தேன், இப்போ இன்னமுமா திருந்த மாட்டேன், நீ எல்லாம் சத்தியமாக அந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லி அப்படியே வந்து கழுத்தை பிடிச்சி வெளில துரத்தலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. பார்த்தா இது எல்லாம் நம்ம பார்வதியோட கனவு போல். ஏங்க ஏங்க 40 லட்சத்தை வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து சிவராமன் வந்து ஏஞ்சோன்னு வந்து கேட்குறாங்க. என்ன இவ 40 லட்சங்கிறா, என்னை விட்டுருங்கிறா, மகாலிங்கங்கிறா, பத்மா தான் காரணம்னு சொல்கிறா, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து ஏய் பார்வதி எந்திர்றி அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க என்னங்க சொன்னேன், என்ன ஆச்சு? ஓ இது எல்லாம் கனவா, சரி என்ன தப்பு பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நான் எதுவும் பண்ணல பார்வதி, நீ மறைக்க மாட்ட, உனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது, இப்போ சொல்ல போறியா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னமோ தூக்கத்தில் வளர்ன 40 லட்சம் அது இதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அச்சச்சோ 40 லட்சம் மட்டும்தான் சொன்னேனா, இல்லை எல்லார் பேரோட சொல்லி மாட்டிக்கிட்டேனா, தூக்கத்தில் வந்து உளறிட்டேனா எல்லாத்தையும், நீ உளர்னது எல்லாத்தையும் கேட்டேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் என்னன்னு சொன்னேன்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நான் பேசுகிறேன். ஓ நீ சொன்னது எல்லாத்தையும் நான் சொல்லணும், அதுக்கேற்ற மாதிரி பொய் சொல்லலாம் தான் நான் கேட்குறேன். ஆமாங்க அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கேட்டோன்னே, சீ உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, நீ எதுவும் சொல்லவும் இல்லை, நான் எதுவும் கேட்கவும் இல்லை, தூங்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே பார்வதி மாட்டுங்க அப்பாடா இவர் மாட்டும் தூங்கிட்டாரு, எந்த விஷயத்தையும் கேட்கலன்னொன்னே இந்த விஷயத்த நம்ம சும்மா விடக்கூடாது, காலையில் ஏஞ்சோன்னு வந்து அன்னிக்கிட்ட வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மணி மாட்டு கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்னம்மா தூங்காமல் உட்காந்துட்டு இருக்க? இல்லைங்க எனக்கு தூக்கம் வரவே இல்லை, யார் மேலே வந்து மாட்டி விடலான்னு சொல்லிட்டு பத்மா இந்த விஷயத்தில் எப்படி தப்பிக்கலான்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே, என்ன சந்தேகம், ஏமேலையா அப்படின்னு சொல்லி அவங்க மாட்டு ஏஞ்சிட்டாங்க. உங்களுக்கு இப்படியெல்லாம் சந்தேகப்படுறதுக்கெல்லாம் வந்து எப்படி தோணுச்சு? நிப்பாட்டு, இப்போ எதுக்கு பெருசாக வந்து கூட்டிகிட்டு போகிற, நீ ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணியிருக்க, அது மட்டும் நல்லாவே தெள்ள தெளிவாக தெரியுது, என்ன பண்ண அதை என்கிட்ட சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே வந்து இவர் மட்டும் எப்படி தான் கண்டுபிடிக்கிறாரோ தெரில, என் அண்ணன் கூட இவ்வளோ புத்திசாலித்தனமாக வந்து கண்டுபிடிச்சதில்லை, ஆனால் இவரை சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சே, நானே வந்து யார் மேலே வந்து பழி போடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன், நீங்கள் வேற என்ன இப்போ இப்பயே மாட்டி விட்டுருவீங்க போல இருக்கேன்னு சொல்லி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பத்மா செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி அதையும் தான் பார்ப்போம், கூடிய சீக்கிரம் வந்து தெரியாமையா போக போகுது, நீ பண்ணுறதெல்லாம் தெரியதான் போக போகுது, நான் தூங்க தான் போகிறேன், நிம்மதியாக இருக்கேன்டி மனசில், அதனால தூக்கம் வந்துடும்னு சொல்லிட்டு நிம்மதியாக வந்து தூங்குறாங்க. அப்பாடா இவர் எதுவும் கண்டுபிடிக்கல அப்படின்னு சொன்னோன்னே மணி வந்து தூங்குன மாதிரி தான் வந்து நடிக்கிறாங்க போல இருக்கு. என்னது எதுவும் கண்டுபிடிக்கலையா, என்னத்த பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம மணி. எனக்கு தூக்கம் வருதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா மட்டுக்கு தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து எந்திரிக்கிறாங்க அந்த இடத்துல. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம மாயாவுக்கு ஆல்ரெடி முக்கால்வாசி உண்மையெல்லாம் வந்து தெரியும்ல, சீனுக்கிட்ட வந்து அந்த பணத்தை பற்றி கொடுத்தது எல்லாம் வந்து பத்மாவும் பார்வதி தான் கொடுத்துருக்காங்க. எதுக்கும் இந்த விஷயத்த வந்து பெரியமாட்ட வந்து சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க.
பெரியம்மா நான் உங்ககிட்ட கொஞ்சம் விஷயம்லாம் பேசணும், அதுவும் இந்த குடும்பத்துக்காக. என்னடா சொல்லுடா, எதுவும் பிரச்சனையா, சீனு சம்மந்தப்பட்ட விஷயமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த கதையில் சீனும் இருக்காப்புல. என்ன ஆச்சு, மகாலிங்கம் வந்து 40 லட்சத்தை வந்து கொடுத்தான் சீனுக்கிட்ட. ஆனால் சீனு வாங்க மாட்டேன்ட்டாங்க. சரி அதுக்கு இதுக்கு என்ன விஷயம், சீனுக்கிட்ட நான் அதுவும் பேசணுமா உங்கள் ரெண்டு பேரையும் சம்மந்தப்படுத்தி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த பணம் நம்மளோட பணம், அது குத்தகைக்காக கொடுத்துருந்தாங்களே அந்த விஷயத்தை தான் வந்து பத்மாவும் பார்வதியும் சேர்ந்து அவங்கள்ட்ட வந்து கொடுத்துருக்காங்க மகாலிங்கத்துக்கிட்ட. மகாலிங்கம் வந்து சீனுக்கிட்ட கொடுக்கும்போது தான் சீனு வேணான்னு சொல்லிட்டாப்புல. இப்போ எப்படி இருந்தாலும் மகாலிங்கம் வந்து பணத்தை வந்து பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சாருவோட வாழ்க்கைக்காக தான் பணத்தை வந்து சீனுக்கிட்ட கொடுக்கறதுக்காக போனாங்க. இப்போ சீனுக்கிட்ட பணம் கொடுக்கல, சீனு வாங்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னே அந்த பணம் கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டுக்கு வராது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடி சொல்கிற, வராதா? ஆமாம், அதனால் இவங்க ஏமாந்துட்டாங்க கொடுத்த பணத்தை மகாலிங்கத்துக்கிட்ட. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரில. பத்மாவும் பார்வதியும் யாராவது ஒருத்தரை வந்து மாட்டி விடுறதுக்கு யோசிப்பாங்க. இந்த பிரச்சனையை வேற நம்ம சமாளிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ இப்படியெல்லாம் நடக்குதா, பார்வதியை நான் பார்த்துக்கிறேன், என் இடத்த வந்து அவளுக்கு விட்டு கொடுத்தா இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காளான்னு சொல்லி பார்வதி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சிவராமா பக்கத்தில் நீயே நில்லு, எனக்கு இப்போ செலவுக்கு பணம் வேணும், எவ்வளோ வேணும் அப்படின்னு சொன்னோன்னா 40 லட்சம் வேணுங்கிறாங்க அந்த இடத்துல. என்னது 40 லட்சமா, அதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அண்ணி கேட்டால் கொடுக்க மாட்டியா, என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு இருப்பியா, இவங்களுக்கு எதுக்கு அவ்வளோ பணம்? ஏய் அண்ணி கேட்டால் கொடு. சிவராமா இருந்தால் தானே கொடுக்கறதுக்கு, இவ தான் மகாலிங்கத்துக்கிட்ட கொடுத்துட்டாலே, அதுவும் ஏமாந்துட்டா. என்னது மகாலிங்கத்துக்கிட்ட கொடுத்து ஏமாந்துட்டாளா? ஆமாம், போன வாட்டி நகையை கொடுத்தா இந்த வாட்டி பணத்தை கொடுத்துட்டா. இவகிட்டலாம் இந்த வீட்டு அதிகாரத்தெல்லாம் கொடுத்ததுக்கு நம்மளை தான்ப்பா ஏதாவது ஒன்று அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி, நான்லாம் எதுவும் பண்ணலைங்க, பீரோவில் தான் 40 லட்சம் பணம் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம ஜானகி. அப்படியா சொல்கிறேன்னு சொல்லி கணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க நம்ம ஜானகி வந்து பார்வதியை. ஆமாங்கக்கா நான் தான் கொடுத்தேன், தெரியாமல் கொடுத்துட்டேங்க. பாத்தியாப்பா எல்லா உண்மையும் வந்துருச்சுன்னு சிவராமனுக்கும் எல்லாமே வந்து தெரிஞ்சிச்சு போல். இதனால தான் நேற்று கனவுல வந்து புலம்பிக்கிட்டு இருந்தியா? ச்சே, நான் எதிரே பார்க்கல. மகாலிங்கத்துக்கிட்டேருந்து அந்த பணத்தை வந்து வாங்கிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்புன்னு சிவராமன் வந்து வேக வேகமாக கிளம்புவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.